இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்து நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மோசே அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடே இருந்தான். மோசே தேவனோடே காத்திருந்தான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி காத்திருந்த பொழுது மீண்டும் பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கை வார்த்தைகளை இரண்டு பலகையிலே எழுதினான். அவன் கர்த்தரோடே காத்திருந்தபடியினாலே கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே நிரம்பியிருந்தான். அவனுடைய முகம் பிரகாசித்தது. ஜனங்கள் அவன் முக பிரகாசத்தை கண்டு பயந்தார்கள். கர்த்தர் தன்னோடே பேசினவைகளை அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்பித்தான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, தேவ மனிதர்களே, கர்த்தருடைய சமூகத்திலே நாம் புசியாமலும் குடியாமலும் உபவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறார், அல்லது கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொள்வதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசுவானவர் இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாய் ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்த பொழுது அவர் அடிக்கடி ஜெபம் பண்ணும்படி ஓரிடத்திற்கு போனார். ராம் முழுவதும் ஜெபித்தார். நாற்பது நாட்கள் அவர் வனாந்தரத்திலே புசியாமலும் குடியாமலும் அவர் காத்திருந்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஒளிமுக பிரகாசம் நம்மை நிரப்புகிறது. நாம் கர்த்தருக்கு மிகுந்த பிரயோஜனமான பாத்திரமாய் காணப்படுகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென்.